Hi friends, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிரேவி. இது வந்து நம்ம வந்து நல்ல ஒரு சைட் டிஷ் தான் சொல்ல முடியும். இது வந்து சாதா ஒரு தயிர் சாதம் வச்சுன்னு சாப்பிட்டாலும் செம்ம வேறு லெவலில் இருக்குங்க. உண்மையிலேயே வந்து இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் வந்து இது ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். என்னோடய மெத்தடில் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். நம்ம தவா வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. தவா சூடாகட்டும். நல்லா நல்லா தான் நான் பொரிக்க போகிறேன். இதை நம்ம பொரித்து எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். அதனால் கொஞ்சம் நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். தண்ணியோடலாம் ஆயிலில் போட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இது வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இல்லை எயிட்டி பர்சன்ட் இருந்தால் போதும். நம்ம கிரேவியில் வேறு ஒரு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் குக் ஆகும். அதனால் நம்ம வந்து இந்த எண்ணெயிலே மட்டும் கொஞ்சமாக திருப்பி திருப்பி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் போதுமானதாக இருக்குது. இது ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நான் எடுத்துட்டேன். எண்ணெய் அதிகமாக இருந்தனால நான் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துட்டேன். மீதி அந்த கொஞ்சம் எண்ணெய் மட்டும் இருந்தால் போதும். இந்த எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது கிராம் இருந்தால் போதும். இதில் நம்ம தாளிச்சிக்கலாம். லவங்கம் ஒரு நாலு, பட்டை ஒன்று ரெண்டாக உடச்சிக்கோங்க, ஏலக்காய் ஒரு மூணு, சோம்பு நான் ஒரு சோம்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நல்லா கொஞ்சம் பொரியட்டும். இது கூட நான் வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு மூணு எடுத்திருக்கேன். நான் நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக கூட அரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாகவே நம்ம கிரைண்ட் தான் பண்ண போகிறோம். இது எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோம். கேஸ் ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்குனா கூட போதும். கோல்டன் கலரில் ஃபுல்லாக ப்ரௌனாலாம் வதக்கக்கூடாது.
இந்த அளவுக்கு நம்ம வ வறுத்துட்டா போதும். பாருங்கள், நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக நான் ஒரு ஒரு கைப்பிடி முந்திரி போடுறேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி நல்லா பெருசு பெருசாக கூட அரிஞ்சு போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு போதுமானது தான். நம்ம ஆஃப் பண்ணிக்கலாமா? இது நல்லா கொஞ்சம் ஆற விட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருந்தால் போதும். தண்ணி ஊற்றாமலேயே அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். நம்ம தவா வச்சுக்கிட்டோம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. சூடாகட்டும் பேனு. பேன் சூடாச்சு. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு நாலு லவங்கம், ரெண்டு பட்டை, ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூனு சோம்பு. இது கூட நான் பூண்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலருங்க. இது கூட நான் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி. இது கூட நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை வெங்காயம் தக்காளிலாம் நம்ம அரைச்சோம்னா அது வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலருங்க. நல்லா கொஞ்சம் கலந்துருங்க. அதில் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கோங்க. நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூனு. கேஸ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. நான் வெறும் சில்லி பவுட்ரு தான், காஷ்மீர் மிளகாத்தூள் கிடையாது. வெறும் சில்லி பவுட்ரு வந்து ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன்.
உப்பு போடுறேன். உப்பு நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் எப்படியே பார்த்து போட்டுக்கலாம். நல்லா கலரிடுங்க. நம்ம இது கலரிட்டோன்னா நம்ம கிரேவிக்கு வந்து ரொம்ப தண்ணிலாம் வேண்டாம். குழம்புக்குன்னா தான் ரொம்ப தண்ணி. நம்ம வந்து கிரேவினால கொஞ்சமாக தண்ணி, அந்த மசாலாக்கு போடுறதுனால நான் தண்ணி கொஞ்சமாக ஒரு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நல்லா கலரிட்டு கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது நல்லா கலரிட்டு இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கணும். சிக்கன் மசாலா வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன். இது கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா கலரிடுங்க. இது கொஞ்சம் ஆயில் பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ண இந்த அளவுக்கு கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிரேவி ரெடி. இது மேலே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.